இந்த நாத்திகம் தோன்றிய வரலாறையும் நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். யாருமே கடவுள் மேல கோபப்பட்டு நாஸ்திகத்தை உருவாக்கல. இந்த கடவுள் பேரால மதத்தை உண்டு பண்ணி, மதத்தின் பேரால அநியாயங்களை உண்டு பண்ணி, அப்படிப்பட்ட நிலை வருகிற போதுதான் கடவுள் மேல கோபம் வந்துச்சு. இப்ப பெரியார் என்ன சொன்னாரு? ஐயா நான் ஜாதி கூடாது என்றேன். ஐயா அப்படி சொல்லாதீங்க, ஜாதிகளை உண்டாக்கியது சாஸ்திரங்கள். அப்படியா, சாஸ்திரம் வேண்டாம் என்றேன். ஐயா அப்படி சொல்லாதீங்க, சாஸ்திரங்களை உண்டாக்கியது கடவுள். அப்படியா, கடவுள் வேண்டாம் என்றேன். கடவுள் வேண்டாம் என்றேன். இந்த ஜாதிகளை உருவாக்கியது கடவுள் தான் என்றால் கடவுள் வேண்டாம். தமாஷா சொன்னாரு, கடவுள் மேல எனக்கு என்னங்க கோபம், நான் அவரை பார்த்தது கூட கிடையாது, ஆனா பார்த்தது கூட கிடையாது என்று பெரியார் சொன்னார். பெரியாரை பற்றி பல பேர் தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அவருக்கு மதங்களின் மீதுதான் கோபமே தவிர கடவுளின் மீது கோபம் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கடவுளின் பேரால் மதத்தை உருவாக்கி மதத்தை ஒரு நிறுவனமாக ஆக்கி இத்தனை கொடுமைகள் புரிந்த காரணத்தினாலே தான் அவர் நாத்திகரானார். ஆகவேதான் ஜாதி இல்லாத ஒரு மதம் இருக்கும் என்றால் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி, உனக்கு ஜாதி இல்லாத ஒரு மதம் வேண்டும் என்றால் அது இஸ்லாம் தான், அங்கே போ, இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்து என்ற ஒரு வாதத்தை வைத்து மக்களை அங்கே போகச் சொன்னார். ஆக கொடுமைகள் மனிதனை நாத்திகனாக ஆக்குகிறது.